அத்தியாயம் இருபத்தி ஒன்பது வழித்துணை குதிரையை விட்டு கொண்டு பரஞ்சோதி பின்னால் வந்த குதிரை பக்கம் சென்ற போது அவன் மனதில் ஏற்பட்டிருந்த கோபமாக பாய்ச்சுவதற்கு சித்தமாக அவனுடைய வலது கையானது வேலை தூக்கி பிடித்துக் கொண்டிருந்தது ஆனால் பரஞ்சோதி அருகில் நெருங்கியதும் அந்த குதிரை மீது வந்த மனிதன் செய்த காரியங்கள் வேலைக்கு வேலையில்லாமல் பாகுவாய் முகத்தில் பெரிய மீசையுடனும் தலையில் பெரிய முண்டாசுடனும் விளங்கிய அந்த திடகாத்திர மனிதன் பரஞ்சோதி தன் அருகில் வந்ததும் ஐயையோ ஐயையோ பிசாசு பிசாசு என்று அலறி கொண்டு குதிரை மீதிருந்து என்று கீழே விழுந்தான் அதை பார்த்த பரஞ்சோதிக்கு பயம் கோபம் எல்லாம் பறந்து போய் பீறிக்கொண்டு சிரிப்பு வந்தது கீழே விழுந்தவன் போர்கோலம் பூண்ட வீரன் என்பதையும் அவனுடைய இடையில் கட்டி தொங்கிய பெரிய வாழை பார்த்ததும் பரஞ்சோதி கலகல அவனுக்கு சிரிக்க தொடங்கினான் திருப்தி உண்டாயிற்று கீழே விழுந்த மனிதன் மீண்டும் பிசாசு சிரிக்கிறதே பயமாய் இருக்கிறதே என்று அலறினான் அந்த வேடிக்கையை இன்னும் கொஞ்சம் அனுபவிக்க விரும்பிய பரஞ்சோதி குதிரை மேலிருந்தபடியே வேலை நீட்டி கீழே கிடந்தவனுடைய கையில் லேசாக குத்திய வண்ணம் பிசாசு பேசுவது போல் தானாக கற்பனை செய்து கொண்டு அடித்தொண்டை குரலில் அடே உன்னை விடமாட்டேன் விழுங்கி விடுவேன் என்றான் அதற்கு அடுத்த கணத்தில் பரஞ்சோதி சற்றும் எதிர்பாராத காரியம் ஒன்று நடந்தது அது என்ன என்பதையே அச்சமயம் அவனால் நன்கு தெரிந்து கொள்ள முடியவில்லை ஒரு கணம் அவன் தலைகீழாக பாதாளத்தில் விழுவது போல் இருந்தது உடனே அவன் தலையின் மேல் ஆயிரம் இடி சேர்ந்தாற் போல் விழுந்தது அடுத்தபடியாக அவனுடைய மார்பின் மேல் விந்திய பர்வதம் வந்து உட்காருவது போல் தோன்றியது பிறகு ஒரு பிரம்மாண்டமான பூதம் என்று பயங்கரமான பேய் குரலில் சிரித்து கொண்டு அவனுடைய தோள்களை பிடித்து பலமாக உலுக்கியது சற்று நிதானித்து மனதை தெளிவுபடுத்தி கொண்டு சிந்தித்த பிறகுதான் பரஞ்சோதிக்கு நடந்தது என்னவென்பதே புலனாயிற்று பரஞ்சோதி தன்னுடைய வேலின் நுனியினால் கீழே கிடந்தவனுடைய கையை லேசாக குத்தி விடுவேன் என்று கத்தியவுடன் அந்த மனிதன் பரஞ்சோதியின் வேலை கெட்டியாக பிடித்து கொண்டு ஓர் இழுப்பு இழுத்தான் அவ்வளவுதான் பரஞ்சோதி குதிரை மேலிருந்து தடால் என்று தலைக்குப்புற கீழே விழுந்தான் உடனே அந்த மனிதன் மின்னலைப் போல் பாய்ந்து வந்து அவனுடைய தோள்களை பிடித்து உலுக்கினான் அதோடு நீ பிசாசு இல்லை நீ மனுஷன்தான் பிசாசு மாதிரி கத்தி என்னை பயமுறுத்த அல்லவா நல்ல வேடிக்கை என்று உரத்த குரலில் சிரித்துக் கொண்டேன் பின்னர் பரஞ்சோதியின் மார்பின் இருந்து எழுந்து நின்று பரஞ்சோதியையும் தரையில் இருந்து தூக்கி நிறுத்தி தம்பி இந்த மயான பூமியில் ஒண்டியாக போக வேண்டுமே என்று பயந்து கொண்டிருந்தேன் நல்ல வேளையாய் வழித்துணைக்கு கிடைத்தாய் நீ எங்கே போகிறாய் தம்பி என்று ரொம்பவும் பழக்கமானவனைப் போல் தோளின் மேல் கையை போட்டு கொண்டு சல்லாபமாய் கேட்டான் பரஞ்சோதி சற்று முன் நடந்த சம்பவங்களினால் பெரிதும் அதிர்ச்சி அடைந்திருந்தான் ஒரு பக்கம் அவன் உள்ளத்தில் கோபம் பொங்கிக் கொண்டிருந்தது மறுபக்கம் அவமானம் அவனை பிடிங்கி தின்றது தன்னை இப்படியெல்லாம் கதிகலங்க அடித்தவன் சாமானியப்பட்டவன் அல்ல மகா பலசாலியான வீர புருஷன் என்பதை அவன் உணர்ந்திருந்தான் இதனால் அம்மனிதன் பேரில் அவனுக்கு ஒரு விதமான மரியாதையும் ஏற்பட்டிருந்தது ஆனால் எந்த ஊருக்கு போகிறாய் தம்பி என்று அந்த ஆள் கேட்டதும் புத்தபிக்ஷு செய்திருந்த எச்சரிக்கைகள் ஞாபகத்திற்கு வந்தன தன் தோல் மேலிருந்த அவனுடைய கைகளை உதறி தள்ளிவிட்டு நான் எந்த ஊருக்கு போனால் உனக்கென்ன என்று வெறுப்பான குரலில் கேட்டான் பரஞ்சோதி எனக்கு ஒன்றுமில்லையப்பா ஒன்றுமே இல்லை இன்று ராத்திரி வழித்து நீ கிடைத்தாயே அதுவே போதும் ஏதோ ரகசிய காரியமாய் போகிறாயாக்கும் ஆனால் இப்படி சொல்லி நிறுத்தி அந்த வீரன் பரஞ்சோதியை சற்று கவனமாக உற்று பார்த்தான் அந்த பார்வையின் கருத்தை உணர்ந்து கொள்ளுவதற்குள்ளே மறுபடியும் அவன் தரையிலே விழும்படி நேர்ந்தது ஒரே நொடியில் அவ்வீரன் பரஞ்சோதியை கீழே தள்ளியதும் தரையில் அவன் அருகில் உட்கார்ந்து கழுத்தை நெரித்துப் பிடித்துக் கொண்டான் நீ வாகாபி ஒற்றனா இல்லையா சத்தியமாகச் சொல் என்று கடுமை நிறைந்த குரலில் கேட்டான் பரஞ்சோதிக்கு கோபத்தினாலும் வெட்கத்தினாலும் கண்களில் ஜலம்பரும் போல் இருந்தது அவன் விம்முகிற குரலில் நீ சுத்த வீரனாக இருந்தால் என்னோடு எதிர்க்கு எதிர் நின்று வாளோ வேலோ எடுத்து சண்டை செய்யும் என்றான் உன்னோடு சண்டை போட வேண்டுமா எதற்காக அப்பனே நீ வாதாபி ஒற்றனாக இருக்கும் பட்சத்தில் உன்னை இப்படியே எமலோகம் அனுப்பிவிடுவேன் நீ ஒற்றன் இல்லை என்றால் உன்னோடு சண்டை போடுவானேன் நாம் இருவரும் சிநேகிதர்களாக இருக்கலாம் நீ ஒற்றன் இல்லை என்பதை மட்டும் நிரூபித்து விடு இதோ இம்மாதிரி ரிஷவமுத்திரை உன்னிடம் இருக்கிறதா என்று கேட்டுக்கொண்டே அவ்வீரன் இடது கையினால் தன் மடியில் இருந்து வட்ட வடிவமான ஒரு செப்பு தகட்டை எடுத்து காட்டினான் பல்லவ சாம்ராஜ்யத்தில் பிரயாண அனுமதி பெற்ற ராஜ தூதர்களுக்கு அடையாளமாக கொடுக்கும் ரிஷப முத்திரை பதித்த தகடு அது பரஞ்சோதியும் வேண்டா வெறுப்புடன் தம் மடியில் இருந்து மேற்படி முத்திரை தகட்டை எடுத்து காட்டியதும் அவ்வீரன் பரஞ்சோதியின் கழுத்தை விட்டதோடு மட்டுமல்லாமல் அவனை தூக்கி நிறுத்தி ஆர்வத்துடன் ஆலிங்கனம் செய்து கொண்டு தம்பி என்னை மன்னித்து விடு உன் முகக்களையை பார்த்தாலே சொல்லுகிறது நீ சத்ருவின் ஒற்றனாக இருக்க முடியாதென்று இருந்தாலும் இந்த யுத்த காலத்தில் யாரையும் நம்பி எந்த காரியமும் செய்வதற்கு இல்லை நல்லது குதிரை மேல் ஏறிக்கொள் பேசிக்கொண்டே போகலாம் என்று கூறி அவ்வீரன் தன் குதிரை அருகில் சென்று அதன் மேல் வெகு லாவகமாய் தாவி ஏறிக்கொண்டார் பரஞ்சோதி தனக்குள் இவனுடன் பேச்சு என்ன வேண்டி கிடக்கின்றது இந்த பாதையை தாண்டியவுடன் இவனை ஒரு கை பார்த்து இவனுக்கு புத்தி கற்பிக்காமல் விடக்கூடாது என்று எண்ணிக்கொண்டே தன் குதிரை மீது மாலை மங்கி இருளாக கனிந்து கொண்டிருந்த முன்னிரவு நேரத்தில் வானமெல்லாம் வைர சுடர்கள் என மின்ன தொடங்கி இருந்த நட்சத்திரங்களின் லேசான வெளிச்சத்தில் இரண்டு குதிரைகளும் சேர்ந்தாற் போல் போகத் தொடங்கின அரஞ்சோதி அவன் நினைத்ததை சாதிப்பானா